ஏப்பா நீ குடிச்சிட்டு வந்திருக்கியா?
இல்ல இல்ல, அப்படி குடிச்சவங்க இப்படி பாடுவாங்கன்னு சொல்ல வந்தேன். குடிக்காதே தம்பி குடிக்காதே, குடிச்சு புட்டு தொப்பிய போட்டு அலையாதே, தொப்பி கண்டா என்ன ஆகும் தெரியாதே, தொப்பியத்தான் ஆளை காண தெரியலையே, குடிக்காதே தொப்பி குடிக்காதே.
ஆ,
நல்ல மனுஷன் ஆராயத்தை தொட்டதும் இல்லை, தொட்டவன லேசிலதான் விட்டதும் இல்லை.
நல்ல மனுஷன் சாராயத்தை தொட்டதும் இல்லை, தொட்டவன லேசுலதான் விட்டதும் இல்லை.
மனுஷனோட ரத்தத்தை தாட்ட குடிக்கும், மனைவி மக்கள் குடும்பத்தையே பட்டை குடிக்கும், மனைவி மக்கள் குடும்பத்தையே.
கொட்டை
அது என்னையா நான் வந்தா மட்டும் டைம் ஆகலை, டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுங்கிறீங்க. ஆனால் நான் அதுக்கு தான் நான் பேசாமல் எதையுமே இழுக்கிறதே இல்லை, எப்போதுமே சுருக்கமாக முடிச்சிடுறது. அண்ணன் அவர் இல்லை, ராஜா தான் கண்ணுக்கு தெரியுமே. ஆ ஆ எல்லாத்துக்கும் இழுச்ச வாங்கிட்டாங்க தானே. ஐயர் மலையில காக்கா பறக்காததுக்கு ஒரே காரணம் என்னன்னா, அது இல்லைண்ணே, ஒரே விஷயம் என்னன்னா, நீங்க ஏன் அவங்க உங்கள்கிட்ட கேட்குறீங்க, எங்கள்கிட்ட கேட்குறதா இல்லையா? அப்ப நாங்க என்ன இது வளரும் பிள்ளை வரும் தெரியாது தம்பி, விவரம் தெரியாம அந்த சரவணா, டேய் எங்கடா போயிட்டு வர, வாட்டிக்கனோட பாத்திரம் போயிட்டு வந்தியா?
என்ன விவரம் தெரியாம இருந்தா?
சோப்புரசம் தானே, குடிக்க போயிட்டு வந்தியா? குண்டியல் இல்லையா? சரி சரி சரி. ஐயர் மலையில காகம் பறக்காததுக்கு ஒரே காரணம், எல்லாரும் ஒரு பதில் சொல்லுவாங்க, அவங்க சொல்ற பதிலை நான் சொல்ல மாட்டேன். நான் சொல்ற பதில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு அன்பளிப்பு வேண்டாம், கைதட்டி உற்சாகம். ஐயர் மலையில நாளைக்கே காகம் பறக்கும்.
ஏய், என்னடா புராணத்தை மாத்துற?
ஆமா, நான் பறக்க வைக்கிறையா? நீ சிக்கன் கடை மட்டன் கடையை கொண்டே மலையில வைங்க, கறிக்கடையை கொண்டே அங்கே வை. டேய் நீ கொண்டே கறிக்கடை வைடா, நம்ம வைப்போம்டா, பேசாம சரித்திரத்தை மாத்துவோம்டா.
பறக்குதா பறக்கலையான்னு பாரு.
கொண்டே கடையை வச்சுட்டு போ, காகம் பறக்கட்டு. இது பறக்காததுக்கான ஒரு இது சிரமம். ஏன் இப்படி சிரமப்படுறீங்க? என்கிட்ட கேளுங்க எதா இருந்தாலும். கைதட்டிய அனைத்து அன்பு ரசிகர்களுக்கும் தட்டாதவர்களுக்கும் மொட்டப்புள்ளி நீ பார்த்துக்க. நீ உண்மையா இருந்தா யார் யாரு கைதட்டலையோ வைத்தால புடுங்கும். அடுத்த வருஷம் என்னை நாடகத்துக்கு போடலைன்னா அதான் உண்மையான அர்த்தம். மொட்டை புள்ளி வேலை பார்த்துருச்சு, இங்கே வயிற்றால பிடுங்கி விட்டுருச்சுன்னு. இந்த அக்காவை கைதட்டில் உள்ள இருக்காதே, வயிற்றுல பிடுங்கி கிளம்பி போகுது அந்த அக்கா.
ஐயா,
மொட்டை புள்ளி வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன பெத்த தாங்க தங்கம். ஏதோ ஒரு காலம் கெட்டது. அப்பேற்பட்ட காலத்திற்கு சொந்தக்காரர் யார்? எங்க அண்ணன் பாதி ஓட்டம் நிப்பாட்டிட்டார். சரி, நிப்பாட்டிட்டே முடிச்சாச்சு. வாங்க சார் வாங்க. ரெண்டு பேரும் எங்கே போனீங்க? உட்காருங்க, அமைதியா உட்காருங்க. காவே
அப்படி கேளுங்க, யார்கிட்ட கேட்கிறீங்க?
அப்படி கேளுங்க. யார்கிட்ட கேட்கிற? தம்பிட்டால கேட்கிற. ஏன்னா ஒரு வாழைப்பழம் ஒரு சீப்பு கொடுத்துவிட்டு இவ்வளவு கேள்வி கேட்பேன்.
இது ஒரு கேள்வின்னு ராஜா கிட்ட எவ்வளவு பெரிய ஆளு,
ஏயா தாண்டாது? ஏன் தாண்டாது?
ஏன் தாண்டாது?
இப்போ ஒரு ஆட்டை கொண்டுட்டு வா, நான் தாண்ட வைக்கிறேன்.
எப்படி?
காவேரின்னு எழுது, இங்கிட்டு இருந்து அங்கிட்டு தூக்கி போட்டு தாண்டுதா இல்லையான்னு.
ராஜா இந்த உனக்கு கேள்வி.
எப்பா நீ சும்மா இரு.
புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே
தங்கச்சி கண்ணே சில வேற புது
புத்திமதிகளை
நல்ல புத்தி மதம் எழுது. ஏண்டா நான் பாடின பாட்டை எங்க அண்ணன் நிப்பாட்டி பிடிச்சி அரை பாட்டோட அடுத்த ஆளை வருடனு அப்படின்னு இதுல எங்கே புத்திமதி சொல்றது? எனக்கே புத்திமதி இல்லாம தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன். இதுல புருஷன் வேட்டி வாழ போகும் பொண்ணே போத்தாங்க.
ஏன் அன்பளிப்பு மஞ்சள் நோட்டீஸ்ல கொடுக்குறாங்க?
காசு கொடுக்கல, பேசி இருக்கல. யாரா பாரு பாரு பாரு. டேய் ஆடாது சும்மா கடமுடா கடமுடான்ட்டு பேசிக்கிட்டு இருக்கோம்ல. இங்க நல்ல மனுஷன் நல்ல மானத்தை சோத்துல உப்பை போட்டு திங்கிற ஆளா இருந்தா நீ வந்து இல்ல மச்சான் நான் பார்த்துக்கிறேன், பேசாம இருக்கு. ஏதோ ஒரு காலம் கிட்டது, யார் அவர் எதற்காக வந்தார் என்ற விஷயத்தை எந்த கேள்வியா இருந்தாலும் ஏய் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, போயா நீ பேசுறப்பட வந்தனாயா? திருச்சி உச்சி பிள்ளையார் கோவில்ல தாய் மாணவர், அதுக்கு என்ன சிறப்புனா ஐயர்கிட்ட கேட்கவா? அவர் எந்த அட்ரஸ்ல தாயுமானவர் கோவில் ஐயர் எங்க இருக்காருன்னு எனக்கு என்ன தெரியும்? கேட்கிறேன். தயவு செய்து நாரதர் எங்கிருந்தாலும் விரைவாக மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கணும். எவ்வளவு செலவழிஞ்சாலும் பரவாயில்ல. மட்ட மேல கொண்ட போட்ட சாமி யாருயா பாட்டு இவர் மட்டும் அன்பளிப்பை கொண்டே எல்லாம் கோயிலுக்கு கொடுக்குறாரு. நாங்கெல்லாம் என்ன வீட்டில் இதாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இங்க வா, பக்கத்துல வா.
ஏன் சொல்லல? இங்க பாரு, ஏன் இல்லையா நீ பேசாம இருயா?
சொன்னியா?
நீ தான் சொல்லி செய்யற ஆளு, நாங்கெல்லாம் சொல்லாம செய்யற ஆளு.
சொல்லி செய்வார் பெரியோர்.
சொல்லாமல் செய்வர் ரொம்ப ரொம்ப பெரியவர்.
ஏய், உன் கதையாது.
இங்க பாரு, நீ வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் கொண்டு போய் நீ கொடுக்குற.
ஆ
நாங்க டெய்லியும் காலையில அனாதையா உட்காந்துருப்பேன்.
ஆ ஆ
இருபது ரூபா சேர்த்தே கொடுத்து அவனுக்கு வச்சுக்கடா.
ஆ
அதை வாங்குறக்குள்ளே நாங்க படுற பாடு என்ன பாடு தெரியுமா?
அப்படி என்னப்பா வாங்குறீங்க?
யோ
இங்க வார ஒரு ஆள் நிக்குது, ஒரு ஜீவன்.
போ. ஆ அப்படித்தான் இருக்கும். இந்த மாதிரி மணி ஆச்சுல்ல, எல்லா ஆட்டுக்கும் காய அடிக்கிறாங்க, ஒன்னே விட்டுறாங்க.
ம்
அவர்
ம்
அத்தனை பேருக்கு நாங்க அன்னதானம் பண்ற மாதிரி இதெல்லாம்.
அறிந்தது அறியாதது புரிந்தது புரியாதது தெரிந்தது தெரியாதது சகலமும் உமக்கும் தெரியும் எமக்கும் தெரியும்.
உமக்கு தெரிந்தால் நீ உன்னோடு வைத்துக்கொள்.
அவர் கேட்டாங்களே ஐயா, ஐயர் ஐயர் மலை திருச்சி.
அவர் கேட்டதுக்கு நான் டப்பு டப்புன்னு சொன்னேனே.
நான் கேட்கிறேன் உங்ககிட்ட, இல்லையா வரேன். இது சலபுராணம்.
ஸ்தல புராணம்.
சலபுராணம் உனக்கு என்ன தெரியும்?
உனக்கு எந்தெந்த ஊருக்கு விளக்க வேணும் கேளு. நீ என்ன ஊருக்கு சொல்ற, நான் விளக்கம் சொல்லுவேன் எல்லா ஊருக்கும் விளக்கம்.
அப்படியா? இப்ப நான் இந்த பகுதியை வச்சு கேட்கிறேன்.
ஏன் நீ ஆரம்பிச்சு ஒரு பத்து ஊருக்கு விளக்கம் சொல்லு, நான் சொல்றேன்.
என்ன அப்படி சொல்ற?
அப்புறம்
குடுமியோடு காட்சி கொடுத்ததனால் சிகநாதன் என்கின்ற பெருமை சிவபெருமானுக்கு கொண்டு குடுமியாமல் ஒரு ஊர் இருக்கு.
எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே ஒரு பள்ளி எடுத்து போனாங்களா, அந்த ஊருக்கு திருச்சிராப்பள்ளின்னு பேர் வந்துச்சு. அடி அடிச்சு விடு.
கலசமங்கலமும் சிங்கமங்கலமும் புதுசாக சேர்ந்து புதிதாக ஒரு கோட்டையை கட்டியதால் புதுக்கோட்டைன்னு பேரு.
தேவையில்லாம கொட்டையை தொங்க விட்டதுனால அந்த ஊருக்கு தேவை கோட்டைன்னு பேரு.
காரைக்கால் அம்மையார் தங்கி அந்த சிவனுக்கே பெருமை தந்ததனால் காரையூர்னு ஒரு பேர் சிறப்பு.
மணலா சேர்ந்து பாறையை கட்டினா அந்த ஊருக்கு மணப்பாறைன்னு பேரு.
தானிய கிடங்குகளை அமைத்து சோழமன்னன் அரசாட்சி புரிந்ததனால் கீழே தானியமும் சிறப்பான ஒரு பேரு.
திரு திருன்னு புத்துக்கிட்ட நின்று முழிச்சாங்க திருப்பத்தூர்னு பேரு.
டேய் என்னடா பேசுற? பொன்னனும் அமராவதியும் சேர்ந்து பெருமை தந்ததால் பொன்னம் அமராவதினு புதுக்கோட்டை ஒரு பேரு.
நீ எந்த ஊருக்கு வேணாலும் கேளு, நான் விளக்கம் சொல்றேன்.
நான் கேட்கிறேன், பக்கத்துல குளித்தலன்னு ஒரு ஊருக்கு தெரியுமா?
ஆமா, அது குளித்தலை இல்லையா அந்த ஊர் பேரு?
அப்புறம்
அந்த பேரு புளித்தலை. கேளு என்ன நான் சொல்றேன், விளக்கம் கேளு. அந்த ஊர்ல உள்ளவங்க தலையில வெறும் புழுவா இருந்திருக்கு. புழு வச்ச தலையில வெட்டி குளிக்கல போடுங்கடா என்று சொன்னதாலே, புழு வச்ச தலையில வெட்டி குளிக்கல போட்டதாலே அந்த ஊர் புளித்தலை என்ற ஊர் புளித்தலை என்று மாறிவிட்டது. கைதட்டி அனைத்து அன்பு ரசிகர்கள்.
அதே இந்த பகுதியில ஈரோடுன்னு ஒரு பேர் இருக்கு தெரியுமா?
அந்த ஊர்ல பொம்பளை ஆளுங்க தலையில வெறும் பேனு ஈரமா இருந்திருக்கு. இந்த ஈரெல்லாம் இன்னைக்கு ரோட்ல போட்டு குத்துவோம் அப்படின்னு சொல்லி நூறு நாள் வேலைக்கு போன பொம்பளை எல்லாம் ஈரெல்லாம் ரோட்ல போட்டு குத்துனால அந்த ஊருக்கு ஈரோடு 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 என்று கைதட்டி அனைத்து அன்பு தட்டி தொலைஞ்சா.
ஏய் இங்க கேட்டதுக்கு போய் சொல்ற.
நீ ஏற்கனவே தான் பதில் சொல்லிருக்க.
பக்கத்துல திருப்பூர் ஒரு ஊருக்கு தெரியுமா?
ஒருத்தன் பஸ் ஸ்டாண்ட்ல நின்று திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அந்த நேரம் பார்த்து அவனுக்கு புர்ரு புர்ருன்னு குசு வந்திருக்கும் போல இருக்கு. திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு புர்ரு புர்ரு குசு, திருப்பூர் திருப்பூர் திருப்பூர்.
ஏம்பல்னு ஒரு ஊருக்கு தெரியுமா? ஏம்பல்னு.
அந்த ஊர்ல இந்த மாதிரி திருவிழா நடக்கிறப்ப ரெண்டு குரூப்பா பிரிஞ்சுட்டாங்களாம். இவன் அவன் அடிக்க அந்த ஊர்ல நீ எட்டு நாடகத்துக்கு போடணும், எட்டு நாடகம் நடக்கு, ரெண்டு நாடகத்துக்கு நான் போவேன். இப்ப நீ கேட்கிற கேள்வி அந்த ஊர்ல என்னைய போடவே மாட்டாங்க. என்ன திருவிழா நடக்கிறப்ப இந்த மாதிரி நாடகம் நடந்துக்கிறப்ப பிரச்சனை வந்துருச்சான். பிரச்சனை வந்து இவன் அவன் அடிக்க, அவன் இவன் அடிக்க, அடிச்சு அடியில பல்லெல்லாம் கலண்டு கீழே விழுந்துருக்கு. இவன் சொல்லியிருக்கேன் அது ஏம்பல் அப்படின்னு இருக்கேன், அவன் சொல்லியிருக்கேன் அது ஏம்பல்ரா அப்படியா, ஏம்பல் ஏம்பல் என்று கத்தியதாலே அந்த ஊருக்கு ஏம்பல் என்று பேர் வந்தது.
நானே நன்றி நன்றி. கைதட்டாத மொட்டப்புலி மொட்டப்புலி.
ஏண்டா அவன் இல்லப்பா, அவர் இந்த ஊரை பத்தி கேட்டதுனால நான் ஊரை பத்தி உன்கிட்ட பேச ஆரம்பிச்சேன்.
ம்
ஆனா ஒவ்வொரு ஊருக்கும் கொடுக்குற ஒரு விளக்கம்.
ஆ மணமேல் மணமேல் குடின்னு ஏன் பேர் வந்துச்சு?
ஆஹா, என்ன அர்த்தம்? ஆமாடா, ஆமா, ஒரு ஊருக்கு மணமேல் குடின்னு.
அந்த ஊர்ல இருக்கவங்கள மணலா குமிச்சு இருக்கிற குடியாரங்க எல்லாம் மணலா குமிச்சு மேலே ஏறி ஒரே குடியா குடிச்சிருக்காங்க. மணலா கடற்கரை ஏரியாவில், அதனால மணலா குமிச்சு மேலே ஏறி குடிச்சாலும் மணமேல் குடி மணமேல் குடி என்று பேர் வந்தது.
சேந்தா குடினா
சேர்ந்து எல்லாம் சேர்ந்து ஒன்னா சேர்ந்து குடிச்சிருக்கிறாங்க. அந்த ஊருக்கெல்லாம் இப்போ என்னை நாடகத்துக்கு போட மாட்டாங்க. நீ கேட்குற ஊருக்கெல்லாம் ஏன்டா என்னைக்கு எந்த ஊரில் என்னை தூக்கி போட்டு மிதிக்க போறான்னு தெரியல. ஏன்டா எங்கள் ஊருக்கு என்னைய கூட விடு, ஏன்டா எங்கள் ஊருக்கு விளக்கம் இதானான்னு கேள்வி கேட்டால் ஒன்று என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
கேள்வி கேட்டா கேள்விக்கு பதில் சொல்லுவியா?
ஆமாம் ஆமாம், சரி சரி.
சந்தோஷம். இந்த இடத்துல எனக்கு காலம் நடந்து விட்டது. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாரும் உனக்கு தெரியும். என்கிட்ட என்ன கேட்கணும்னு ஆசைப்படுற?
இல்லை, நான் உங்களை பற்றி நான் நிறையா கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி,
இல்லை இப்போ இங்கே வந்து இப்போ ஆட ஆரம்பிக்கும் முன்னாடி அங்கே ஒரு சண்டை, இங்கே ஒரு சண்டை, அங்கே ஒரு பிரச்சனை. ஏய் ரொம்ப
இப்ப எவ்வளவு அமைதியா இருக்காங்க. அமைதியா, அமைதி, அமைதி, அமைதி. அது பேசக்கூடாது. ஒண்ணும் பேச
இரு இரு இரு, என்ன என்ன சொல்றாரு கேட்போம். நான் நான் கேட்குறேனே, அது நூற்றி எட்டு அடியில் அது காலி ஆயிடுச்சுன்னு. நூற்றி ஆறு அடி பண்ணும்போதே அடியில் வேட்டு வச்சு காலி பண்ணிட்டாங்க. அது அதான் காலி பண்ணிட்டாங்க. அப்புறம் மாவட்டமாக இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? நூற்றி ஏழு ஆறு அடி வரும்போதே காலி ஆயிடுச்சு. அடியில் அந்த வேட்டு வச்சு நூற்றி ஏழாவது அடிக்கு ஏற்றும் போதே அடியில் வெடி வச்சதுல தகர்ந்துருச்சு, காலி ஆயிடுச்சு. அதுதான் காலி.
நல்ல கேள்வி, நல்ல பதில் தான்.
இனி பேசாம இரு.
என்னடா
நூற்றி ஆறு அடியில காலியை வச்சு நூற்றி எட்டுக்கு போயிட்டு இருக்கேன். அதனால அந்த வெடி வச்சதுல ரெண்டு மூணு பேர் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் அப்புறம் நூற்றி எட்டுல கூட்டிட்டு அடிபட்டு போய் நூத்தி எட்டு பேர் காலி ஆயிட்டாங்க.
ஓ, வெடி வச்சதுல அடிபட்டு போயிட்டாங்களா?
அதுதான் நூத்தி எட்டுல ஏத்துனதுனால அவங்களுக்கு பேரு நூத்தி எட்டு காலின்னு பேரு.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. நான் ஒரு சில விஷயங்களை தெரியாத விஷயங்களை உங்கள்கிட்ட கேட்டுக்கணும்.
இல்ல சும்மா நகைச்சுவையா சொன்னேன். அவரு வள்ளியை சந்திக்கும் போது ஒரு விஷயம் நான் சொல்லுவாருன்னு.
ஆமா, சந்தோஷம். அப்படி காரணம் இருந்தா கூட
இல்லை, நான் நீங்க என்ன கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னு நான் நான் ஆத்துக்கிறேன், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, நான் அதை பார்த்துக்கிறேன். இப்போ வந்தோன்னே இங்கே ஒரு பிரச்சனை, இங்கே ஒரு பிரச்சனை, பின்னாடி சண்டை நடந்துச்சு. இந்த மூணு பிரச்சனைகளும் ஒரே ஒரு வார்த்தை கேட்டுச்சு. ஏய் தலகால் புரியாம ஆடாத, ரொம்ப பேசாத, தலகால் புரியாம ஆடாத, தலகால் புரியாம ஆடாத, தலை கால் புரியாம ஆடாதன்னு ஏன் சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க?
அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கிறேன். கேளு கேளு.
அவங்கள்ட்ட கேட்கல, ஓன்ட்ட கேட்கிறேன். இவ்வளவு நேரம் அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் சொன்னல டக்கு டக்குன்னு பதில்.
ஓ, கேள்வியா என்கிட்ட கேட்கிறியா?
ம் தலைகால் புரியாம கேள்வி நான் ஓட்ட, இப்ப தலைகால் புரியாம நான் ஆடுறேன், நான் கேட்கிறேன் பதில் சொல்லு.
இல்ல, இது வரைக்கும் அவங்க தலைகால புரியாம ஆடுறோம்னா அப்படி தலை கீழவும் கால் மேலையுமா?
அது அப்படி இல்லை.
ஆ ஆ ஆ கேட்பாங்கல்ல.
ஒருத்தனை தூக்குல போட பண்ணாங்களா, க நீதிபதி கேட்டிருக்காரு, உன்னோட கடைசி ஆசை என்னன்னு. என்னைய தலையில் தான் தூக்குல போடுங்க அப்படின்ட்டீங்க. அப்படின்னு என்ன காலை கட்டியை தொங்க விடுறது
ஆ இது தெரியுது இல்ல இப்ப. ஆமாங்க, உலகத்துல ஒரு விஷயத்துக்கு ஒரு காரணம் இருக்கிறது. காரணம் இல்லாமல் எதுவும் நடப்பதல்ல. ஆமா, நம்ம சொல்லி வைக்கிற பழமொழிகளுக்குமே இவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கிறது. ஆனா பாருங்க, அதை கொஞ்சம் பிரிச்சுட்டோம்னா அதுக்கு பொருள் கிடைக்கும். சொன்னீங்களே, தலகால் தெரியாம ஆடக்கூடாது அப்படின்னு மகாபாரதத்துடைய கதை. மகாபாரத யுத்தம் ஆரம்பமாகணும். கண்ணனை பார்க்கறதுக்கு முதல்ல துரியோதனன் போனேன். போன துரியோதனன் என்ன பண்ணான் தெரியுமா? கண்ணை அயர்ந்து தூங்கிட்டு இருக்காரு. போன துரியோதனை தலைப்பக்கம் உட்காந்துக்கிட்டான். அதுக்கு அப்புறம் போன அர்ஜுனன் உள்ள நுழைஞ்சேன். தலை பக்கத்துல துரியோதனன் உட்காந்துருக்கான் தெரிஞ்சு கால் பக்கத்துல போய் அர்ஜுனன் உட்காந்துக்கிட்டான். கண்ணன் தூங்கி முழிக்கிற பொழுது முதல்ல வந்த துரியோதனனை பார்க்கல, அதுக்கப்புறம் வந்த அர்ஜுனனை பார்க்கிறேன். என்ன அர்ஜுனா நலமா அப்படின்னு கண்ணன் கேட்கிற பொழுது துரியோதனுக்கு கோபம் வந்துருச்சு. கண்ணா, முதல்ல வந்தது நான் தான் ஐயா, அதுக்கப்புறம் தான் ஐயா அவன் வந்தேன். ஆனா நான் தலைப்பக்கம் உட்கார்ந்துருக்கனே, என்னை வந்து ஒரு வான் கேட்கலையே, அவனா இப்ப அப்புறம் வந்து அவனை போய் வான் கேட்கறியது நியாயமா அப்படின்னு கேட்ட பொழுது அப்பதான் கண்ணன் திரும்பி சொன்னானா, டே துரியோதனா, நீ வந்த விஷயம் எனக்கு தெரியல, இப்ப ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு துரியோதனன் உங்களை கேட்டானா. துரியோதனன் கேட்டான் கண்ணனிடத்திலே, உன்னுடைய படைபலம் அத்தனையும் எமக்கே வேண்டும், நடக்க இருக்கின்ற யுத்த காலத்திலே உன்னுடைய படைபலம் அனைத்தும் எனக்கே வேணும்னு தந்துட்டேன்னு சொல்லி கண்ணன் சொல்லிட்டாரு. அடுத்து அர்ஜுன், அர்ஜுனா உனக்கு என்னடா வேணும் கேள்ற அப்படின்னு. எல்லாத்தையுமே அங்கே கொடுத்துட்ட, இருக்கிறது நீ மட்டும்தான். ஆனா இந்த யுத்தத்துல நீ மட்டும் என் கூட இருந்தா போதும் அப்படிங்கிற கேள்வியை அர்ஜுனன் கேட்டான் கண்ணனிடத்திலே. அப்பத்தான் அவன் சொன்னான், ஏ அர்ஜுனா, நீ தாண்டா புத்திசாலி, முதல்ல வந்த துரியோதனன் என் படைபலம் அத்தனை வேணும்னு கேட்டேன், கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்த நீ என்ன மட்டும் போதும்னு கேட்ட. ஆனா துரியோதன தலகால் புரியாம ஆடிட்டான்டா, அவன் கேட்டிருந்தா என்னையும் சேர்த்து கேட்டிருக்கணும், தலகால் புரியாம அவன் ஆடுனதுனால தான்டா படைபலத்தை கேட்டான் என்று உருவான பழமொழி தான் மகாபாரதத்திலே கண்ணன் சொன்ன விதமான விஷயம். இதுதாங்க நீங்க கேட்டது.
இல்ல. தெளிவான விளக்கம். இப்ப இவர் வந்து இவர் சொன்னது வந்து இப்ப நீங்க சரி
சரி, இல்ல நீ சொல்லு.
சரி,
இல்ல அதான் இல்லையாங்கிறேன்.
அப்ப தலை பக்கம் பிடிச்சாங்க வால் பக்கம் பிடிச்சாங்கன்னு ஒரு கணக்கு இருக்கு. அது அது என்ன கதையா? அது
அது பார்க்கடலை கடைகின்ற பொழுது வால் பக்கம்
எந்த பார்ல?
பார்ல கடையில பார்க்கடலை கடைந்தார்கள் அமிர்தம் வருவதற்காக.
அங்கேயும் அமிர்தம் தான் இருக்கு. சாப்பிட சாப்பிட அமிர்தமா தான் இருக்கு.
நீங்க சாப்பிடுறது அமிர்தம் தான்.
அதனாலதான் இதுக்கு பேர் பாருன்னு வச்சிருப்பாங்க போல இருக்கியா.
அந்த பாற்கடலை கடைஞ்சோன்னு அமிர்தம் வந்துச்சுல.
இல்ல இல்ல, அவர் சொன்னார்ல மகாகவி, பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடுன்னு.
ஆமா, இப்ப நாடு பாருக்குலாம் கிடக்கு.
ஆமா, அவர் சொன்னது. ஆ, எதுக்குள்ள உட்காந்துருக்கு? ரொம்ப சந்தோஷம்.
நல்ல விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நிறைய பேசுறீங்க.
கண்டிப்பா
ஏன்னா நீங்க பேசக்கூடிய வேலைகள் எல்லாம் நிறையா இருக்கு, அதை நீங்க சந்திச்சுக்கலாம் சாமி.
உள்ள இருக்கு. ஆ கேளுங்க.
அதோட ஒரு சின்ன கேள்வி, நீங்க
நாரத மகரிஷி. ஆமா, நான். ஆமா, தலையாட்டாதீங்க, ஆமான்னு சொல்லுங்க.
இல்லை இல்லை நான் எதுக்கு ஆமான்னு சொல்ல போறேன்?
அப்புறம்
இங்கே மட்டும்தானா இல்லை எல்லாத்துலேயும்?
இல்ல, எல்லா இடத்துலயுமே.
எல்லா இடத்துலையும் நீங்கள்
ஆமாய்யா,
உலகம்
எல்லா பதினான்கு உலகத்துக்கு போகக்கூடிய தகுதி படைத்தவன் இல்லையானு எல்லாம்.
ராமாயணம், ராமாயணத்தில் மொத்தம் எத்தனை
எத்தனை பேர் இருக்கான்னு கேட்கிறியா? என்ன கேட்கிற?
எத்தனை கா
காண்டத்தனை கேட்கிறியா? ராமாயணத்துல ஆறு காண்டம்.
ஆறா வச்சிருக்கேன்.
ஆமா. ஆ, பயப்படாம கேளு என்ன.
இல்லை இல்லை நான் கேட்குறேன், ஆறு காண்டம் வச்சிருக்கியா?
ஆமா, என்னென்ன என்னென்ன காண்டம் கேட்கிறியா?
எவ்வளோ எவ்வளோக்கு வாங்கின?
இது ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபா.
இவ்வளோ அறிவா பேசுகிற உன்னை ஏமாத்திருக்காங்களா?
யாரா ஏமாத்துனது?
ஆறு காண்டு ஆயிரத்தி இரநூறுவாயா?
ஆமா,
என்ன எத்தனை ரெண்டு பாக்கெட் வாங்கினியா?
என்னடா சொல்ற நீ?
காண்டம்
பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆணிய காண்டம், கிஷ்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் என்கின்ற ஆறு காண்டங்களை ஒன்னா சேர்த்து வாங்கியிருக்கேன்.
ஏன்
சும்மா இல்ல.
பெருசா இருக்குமா?
ஆமா, இவ்வளவு பெருசு
யானைக்கு தயார் பண்ணிருப்பாங்க உள்ள இருக்கு. எப்படி அப்படி யூஸ் பண்ணிட்டு வச்சுக்குவீங்களா இல்லை
இது. இதை எப்பவுமே வச்சுக்குவேன் நான்.
கழுவி கழுவி வச்சுக்குவீங்க?
கல்வி கேள்வி. என்னடா சொல்ற நீ?
இவ்வளோ பேச்சு பேசுகிற உடனே ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு உன்னை ஏமாத்திருக்காங்க.
என்ன என்ன ஏமாத்தினாங்க? என்ன ஒண்ணும் ஏமாற கிடையாது.
ஏ முப்பது ரூபாய்க்கு மூணு காண்டம் கொடுக்குறாங்க. நீ
முப்பது ரூபாய்க்கு மூணு காண்டம் கொடுக்குறாங்க.
நீ என்னடா காண்டம் சொன்ன?
பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், சுந்தர காண்டம், கிஷ்கிந்த காண்டம், யுத்த காண்டம் என்கிற ஆறு காண்டம்.
கடைசியில்
யுத்த காண்டம்.
உத்திர காண்டமா?
ஆமா, உத்தரகாண்டம் தான்.
நீ சொன்னது, நான் சொன்னது குத்துற காண்டம்,
நீ எந்த காண்டத்தை சொல்ற?
நான் சொன்னது வேற காண்டம். அதானே முப்பது ரூபாய்க்கு மூணு காண்டம் கொடுக்குறாங்க. எங்க எங்க போய் வாங்குறதா?
என்ன மதுரையில
மெடிக்கல்ல கேட்டா கொடுக்க போறாங்க.
தம்பி, நீ எதையோ நினைச்சு சொல்லிட்டு இருக்க. அதுக்கெல்லாம் நான் அப்பாற்பட்டவன். நான் பிரம்மச்சாரி விரதத்தை கடைபிடிச்சவன், அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சரி சரி. கல்யாணம் பொம்பளை மேல
இப்ப மூணு ஆசி வெறுத்துட்டேன். பொன்னாசி, பெண்ணாசி, பொருளாசி, மூணு ஆசியும் கிடையாது.
பொம்பளை ஆச்சு சுத்தமாக பிறக்கும் போதே மூணு இல்லை,
இல்ல, சுத்தமா வெறுத்துட்டேன். அப்படி இல்லப்பா, ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணேன்.
உனக்கெல்லாம் எயிட்ஸ் வரல.
எதுக்குடா? எதுக்கு ஐம்பத்தி ரெண்டு கிட்ட கல்யாணம் பண்ண?
ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போவியா, ரெண்டு வீட்டுக்கா?
நீ நினைக்கிற வீட்டுக்கு போற கல்யாணம் இல்லது.
ரூம் போட்டுக்குவேன்.
அம் என்ன போட்டுக்குவ? ஐம்பத்தி ரெண்டு கல்யாணம் பண்ணி ஐம்பத்தி ரெண்டு மனைவியாக நினைக்காமல் தாயாக நினைத்து பெருமை அடைய வைத்தவன் தான் மாரத மகரிஷி. அது மட்டும் இல்ல,
எவையா கல்யாணம் பண்ணி போட்டாடிய தாயா நினைக்கிறேன்.
நான் தான் நினைச்சேன்.
இது இப்போ அந்த ஆசை இந்த கட்டிய சின்ன அப்படி அடிச்சுக்க சாமி, அப்பதான் லேடிஸ் பிரச்சனை வராது.
அந்த ஆசை இல்லைன்ட்டானே. இதை வச்சுதான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்டா அடிக்கிறதுக்கு லேடிஸ் கார சம்மந்தம் இருக்கு?
நம்ம பாட்டுக்கு அடிச்சுக்கலாம். எந்த கையில் அடிப்ப?
இந்த கையில
சோறு திங்கிற கையில.
சோறு திங்கிறதுக்கும் கட்டைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
சங்கட்டமா இருக்காது.
எதுக்கு?
அந்த கையில அடிச்சுக்கிட்டு அந்த கையில சாப்பிட்றதுக்கு.
நீ நினைக்கிற மாதிரி சோத்த திங்கிற புந்தமில்லை நான்.
அப்புறம் பிரியாணியா சாப்பிட்றீங்க,
காற்று மற்றும் உணவாக உட்கொள்ளக்கூடிய தகுதி படைத்தவன்.
கட்டியை செடிக்கிறீங்க, புலங்களோட புண்ணான போயிடாது.
எந்த இடம் புழங்குற இடம்?
இது ஏதோ ஒரு இப்போ உங்களுக்கு அந்த சுத்தமா
எந்த இடமும் புழங்குவதல்ல. மூணாசி வருது உண்மையில. ஏ இல்லைங்க, அப்புறம்
ஏன் இப்படி கடுப்புண்டாயே பேசுறீங்க?
அப்புறம் ஆசை எனக்கு என்ன, உனக்கு என்ன வருது?
உங்களுக்கு நினைப்புண்டாகல.
எந்த நினைப்பு நமக்கு இல்ல, அவன் நினைப்பு மட்டும்தான் நமக்கு.
விழுங்க சாமி, பொம்பளைய பத்தி பேசுங்க, நீங்க வெறும் புண்டாகிறீங்க.
எந்த பொம்பளையை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை.
சரி சாமி, மற்ற மகிழ்ச்சி.
சந்தோஷம், மகிழ்ச்சி.
தங்களை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டேன்.
ஆ,
இப்போ நீங்கள் என்னைய பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும்ல.
நான் உன்னை பத்தி கேட்கணும்ல.
தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயின் பெயர் நங்கை.
நம்பி, மோகினி, எதுக்கு திணைக்காவலுக்கா?
நாங்கள் இதுக்கு வந்திருக்கோம், திணைக்காவல்.
சரி, ஓ இல்ல இல்ல அதெல்லாம் இருக்கணுமா இல்ல.
இதுக்கு இதுக்கு பேர் தான் திணை. ஆறு ஆறு மணிக்கு அவத்துட்டு போயிடுவோம்.
உன் குடும்பத்துடைய பெருமை சொல்லு. யாரு நீ, என்ன எப்படிங்கிற வர சொல்லு.
தந்தையின் பெயர் நம்பிராஜன்.
ஆ,
வாடாங்க, உன்னைய காணாம தான் என் குடும்ப நிலைமை இப்படி வந்துருச்சு.
அவர் சரியா வந்துட்டார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரியா வந்துட்டேன்.
சரி சொல்லுங்க.
தாயின் பேர் அந்த ரோட்டுக்கு போயிருப்பீங்களாங்கண்ணா? அங்கே ரெண்டு நாய் நிற்குமே, குளத்திருக்குமே.
ஏண்டா நாய்க்கு உங்களுக்கு நல்லா சம்பந்தம்?
நான் போனப்பையும் குலைச்சிச்சே.
அப்படியா? சரி, இப்போ உள்ள இருக்க பொம்பளை பிள்ளைய பார்க்கணும்.
அந்த பிள்ளை போனாலும் குலைக்கும். ஆ, நீ இதோட போனீங்கன்னா உன்னை கடிக்கும்.
சரி, கூட்டிட்டு வா பாப்பா. அப்படியா? சரி, கூட்டிட்டு வா.
காவல், திணைக்காவல் ஒருவருக்கு உள்ளே.
குயில் பாட்டு ஓ வந்தது,
குயில் பாட்டு வந்தது நேகிழமா,
அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ அதை கண்டு கண்டு இன்பம் பொங்கவோ.
குயிலே போ போ இனி நான் தானே.
இனி ஒன்றாகோ அது என்றாகோ. குயில் பாட்டு
குயில் பாட்டு வந்தது நேகிழமானே.
அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே. ஹலோ ஹலோ, அத்தை மகன் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பை இனி நெஞ்சு தோப்பி புத்தம் புது செண்டாகி மெத்தி சுகம் உண்ட தந்தைக்கு மல்லி கொடுப்பேன். மன்னவன போகும் பார்வையில் வாசமுள்ள மல்லிகை பூ மெத்தி விரிப்பேன்.
ஆஹா,
தனக்கு போடுவேன் நகை பெட்டகத்தை நெஞ்சு சுமப்பேன்.
வேலையே
மௌனம் மௌன நின்ற ஒரு கீதம் பாடுதே, அது வாசல் தேடுதே,
கீதம் பாடுதே,
வாசல் தேடுதே.
குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே.
ஹலோ, மானமிங்கு துண்டாக வந்து இன்பம் இன்பாக இன்று வரை எண்ணி இருந்தேன்.
ஓ
பிள்ளை தந்த ராசாவின் வெள்ளை மனம் பாராமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தேன்.
நாளடா பிரபுராசா
மன்னவனு போகும் பாதையில் அசமுள்ள மல்லிகை துமைத்து இருப்பேன்.
எனக்கு போடு வேலையே உள்ள சந்தனங்கள் மல்லி இருப்பேன்,
மௌனம் மௌன நின்ற ஒரு கீதம் பாடுதே, வாழும் ஆசையோடு அது வாசல்
தேடுதே
கீதம் பாடுதே.
வாசல் தேடுதே.
உயிர் பாட்டு ஓ வந்தது மாணி, அத கேட்டு ஓ சொல்வதெங்கே மனம்தானே.
இப்படி போகணும்.
அழைத்ததற்கு காரணம் என்ன மாமா?
பீசெல்லாம் வாச்சு பீசு பிடிங்கி போச்சு. மாமா வந்திருக்காரு.
இப்ப நான் என்ன பண்ண வேண்டும்?
உனக்கு சங்கட புண்டாயிருச்சு,
உன் தங்குக்கு தொங்கு
உனக்கு பிறண்டு கிடக்குதான் சங்கு.
என்னது? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பழிக்க விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விடலாம்,
நீங்க பொம்பளைங்க கஷ்டப்பட்டு பழிக்க விழலாமா?
வலிக்கு விடலாம்.
அச்சா மண்ணன் ஞானம் போயா.
கத்தோடு கத்தாக பிறந்தாச்சா
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
வலிக்கு விழலாம். மாமா மாமா
சாமி யாழ் யாழ் சாமி
இங்கிட்டு வாமா, தள்ளியா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழிக்கு அற்புதமான ஒரு பாடலோடு ஆடல் ஆடல் பாடல் இல்லையா?
ஆமாங்க.
பிறண்டு கிடக்குதான் சாமி.
நல்லா இருக்கணும் வாழ்க்கை. உங்களுடைய முகத்தை பார்க்கிற பொழுது நீங்க வெக்கப்படுறதுக்காக இந்த விஷயத்தை சொல்லல. கதை என்ன தெரியுமா? இந்த நாடக உலகத்துல மூன்று ஜாம்பவான்கள், குறிப்பா சொல்றேன். ராஜ நடிகர் அப்படின்னா நான் மனசார ஏத்துக்கிற மறைந்த மாமேதை ஸ்ரீதேவன். ஆமா, ராஜ நடிகர்னா சோபனா தேவி, நாரதர்னா முத்தப்பா.
அந்த வகையிலே இறந்த அந்த சோபனாவின் முகம் உன் முகத்திலே அந்த அவங்கள அம்மன் தான் கூப்பிடுவேன், பசம் பண்ணவங்க. ஆமா, நான் நாடகத்துக்கு வந்த புதுசுல நிறைய அவங்களை சந்திப்பேன். அப்பா யாரா அது இப்பதான் சொல்றான்,
இப்பதானே சொன்னீங்க.
இப்பதான் சொன்னேன்ல, ஏன் ஆளு பிறண்டு கிடக்குதுன்னு.
என்னடா பிறந்து கிடக்குது? சரி சந்தோஷம்.
ஆ,
அடுத்து உள்ள வெளியே பார்க்கணும், கூட்டிட்டு வா.
அழைத்து வருகிறேன்.